வணக்கம், welcome to YEES ACADEMY. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். சரிங்களா? நம் இலக்கு SSC GD. இப்போ எஸ்எஸ்சிஜிடிக்கு நம்ம தொடர்ச்சியாக கண்டினியூஸாக மேக்ஸில் வீடியோஸ் போட்டே இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபம் நட்டமில் பார்க்க போகிறோம். சரியா? லாபம் நட்டத்துலேருந்து கிட்டத்தட்ட 4லேருந்து 6 கொஸ்டின், அதாவது மினிமம் 4-5 கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? ஸோ இந்த டாப்பிக்கை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வேகம், ஸ்பீடு, டிஸ்டன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து இதே மாதிரி ஈக்குவல் 4லேருந்து 5 கொஸ்டின் அதிலே கேட்பாங்க. ஸோ இந்த ரெண்டு டாபிக் மட்டுமே நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட 10 கொஸ்டின், அதாவது 20 மார்க் உங்கள் கையில் இருக்கும். சரிங்களா? டோட்டலாக நம்ம 80 கொஸ்டினில் அப்படின்னா ஒரு 40 கொஸ்டினில் 10 கொஸ்டின் இந்த ரெண்டு டாப்பிக்லேயே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கை நீங்கள் கவராக தரோவாக நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாலே நம்மளோட வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற டாப்பிக்லாம் பார்த்தீங்கன்னா 1-2 கொஸ்டின் கொஞ்சம் சிம்பிளாகவே தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்கும். நமக்கு கான்செப்ட் புரிஞ்சால் மட்டுமே தான் ஃபார்முலா தெரியணும். கான்செப்ட் புரிஞ்சிச்சு அப்படின்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம லாபம் நட்டம் பார்க்கலாம். லாப நட்டம் பகுதி 1 பார்க்க போகிறோம் இன்னைக்கு. பாருங்கள், ஒரு ஒலிபெருக்கியை ரூபாய் 768க்கு விற்பதால், சரி அப்படின்னா விற்ற விலை எவ்வளவு? 768 இல்லையா? விற்ற விலை. சரியா? விற்ற விலைன்னு எழுதிக்கிறேன். எவ்வளவு? 768 ரூபாய் விற்கிறாரு. விற்பதால் ஒரு நபருக்கு 20% நட்டம் ஏற்படுகிறது. 20% நட்டம் ஏற்படுதுன்னா அவர் எவ்வளோ விற்கிறாரு? 80% விற்கிறார். 20% நட்டம்னா எப்பவுமே ஒரு பொருளோட விலை நம்ம 100% வச்சுக்கோம். அதில் 20% நட்டம் அப்படின்னா அவர் 80% தான் விற்றுருக்காருன்னு அர்த்தம். ஸோ இந்த 768 ரூபான்றது எவ்வளவு? 80% தான் விற்றுருக்காரு. சரிங்களா? ரைட். அடுத்து பார்க்குறோம், 20% லாபம் கிடைக்க. அப்போ நட்டம் இல்லாமல் 20% லாபம் கிடைக்கணும்னா, அப்போ 100லேருந்து 20% லாபம் கிடைக்கணும் அப்படின்னா 120% அவர் விற்கணும். அப்போ அந்த விற்ற விலை விற்கணும் அப்படின்னா அவர் என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது புரியுதா? 768 ரூபாய் விற்கிறாரு. அது விற்கிறதுனால அவர் 20% நட்டம் அப்படின்னா 80% தான் விற்கிறாருன்னு அர்த்தம். சரி, அப்போ 80% விற்கிறது எவ்வளோ விற்கிறாரு? 768 ரூபாய்க்கு விற்கிறாரு. நமக்கு 20% லாபம்னா 100லேருந்து ஒரு 20% 120% எவ்வளோன்னு விற்கிறான்னு பார்த்தோம். இதான் போய் பாருங்கள். இந்த மாதிரி ஈக்குவேஷன் எழுதணும்னா இது ரெண்டையும் கிராஸாக பெருக்கிட்டோம்னா 80 into X that is equal to 728 into 120 இந்த மாதிரி எழுதும். எக்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டோம் அப்படின்னா 768 இன்ட்டு 120 பை 80ன்னு எழுதும். சரியா? ஒரு 0 ஒரு 0 அடிச்சாச்சு. 2 4 8, 3 4 12, 2 2, 3 2 6, மீதி 16, 8 2 16, 4 2 8. சரியா? அப்போ 384 3 4 நம்ம பெருக்கிறோம்.
4 12 2 மீதி 1, 3 24 1 25 5 மீதி 2 3 9 2 11. அப்போ எவ்வளோக்கு விற்கிறோம்? 1152 ரூபாய்க்கு விற்கணும். சரி, புரியுதுங்களா? 20% நட்டம்னா 80% விற்கிறாரு. அதே 20% லாபம் கிடைக்கணும்னா எவ்வளோ விற்கணும்? 120% விற்கணும். ஸோ இதுதான் கான்செப்ட் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சாலே நமக்கு புரிஞ்சிடும். பாருங்க, எல்லாமே சிம்பிள் தான், நம்ம புரிஞ்சுக்கிற பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்குறாங்க, அது மட்டும் தெரிஞ்சாலே போதும். ஓரளவு நமக்கு கான்செப்ட் புரிஞ்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸியானதான். சரியா? கொஞ்சம் நம்ம மூளையை யூஸ் பண்ணுங்கள். சரி, ஒரு பழ வியாபாரி ரூபாய் 200க்கு பழங்களை விற்பதன் மூலம், அப்போ விற்பதன் மூலம்னா என்னது? 200 ரூபாய்க்கு விற்ற விலைன்னு அர்த்தம். சரியா? விற்பதன் மூலம் 40 லாபம். எவ்வளோ லாபம்? 40 ரூபா லாபம். 200 ரூபாய்க்கு விற்கிறாரு. 200 ரூபாய் விற்கிறதுல லாபம் 40 ரூபா கழிச்சிட்டோம்னா மீதி எவ்வளோ? அந்த பொருளோட விலை 160 ரூபா தான் அந்த பொருளோட வாங்கிய விலை அல்லது அடக்க விலை. ஆமாம் தானே? 200 ரூபாய்க்கு விற்கிறாரு. விற்கிறதுனால அவருக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது? ஸோ லாபத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பொருளோட அடக்க விலை அல்லது வாங்கிய விலை. அப்போ இது வந்து விற்ற விலை, இது வந்து என்னது? லாபம். கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது? வாங்கிய விலை அல்லது அடக்க விலை கிடைச்சிருச்சு. இது ஓகேவா? சரிதானே? இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா லாப சதவீதம் கேட்குறாங்க. ஸோ லாப சதவீதத்துக்கு ஃபார்முலா என்ன? லாப சதவீதம் that is equal to லாபம் பார்க்கணும். எதுக்கு? வாங்கிய விலையில் எவ்வளோ லாபம் பார்க்கணும். ஸோ வாங்கிய விலைக்கு தான் பார்க்கணும். ஸோ வாங்கிய விலை அல்லது அடக்க விலைக்கு பார்க்கணும். இன்ட்டு 100ன்னு போடணும். சரிங்களா? சரி, எழுதுங்க. லாபம் எவ்வளவு? 40 ரூபா லாபம். வாங்கிய விலை 160, 100க்கு பாருங்கள். சரி, அடிக்கிறேன். 1 0 1 0 அடிச்சேன். 1 4 4 4 4 16. மறுபடியும் 4 4 அடிக்கிறேன். 2 4 8, மீதி 2 20, 5 4 20. ஸோ 25% லாப சதவீதம் இருக்கான்னு பாருங்க. ஸோ 25% தான் அவரோட லாப சதவீதம். சரிங்களா? அடுத்து பார்க்கலாம். ஒரு கடைக்காரர் மிதிவண்டியை ரூபாய் 4275க்கு விற்பதால், அப்போ இது என்னது? விற்ற விலை கொடுத்தாங்க. 4275க்கு விற்பதால் அவருக்கு 5% நட்டம் ஏற்படுகிறது. சரியா? 5% நட்டம் ஏற்பட்டது. ரைட், இது நம்ம அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பண்ணலாம். அவருக்கு 5% என்ன கிடைக்கணும்? லாபம் கிடைக்க வேண்டுமெனில் மிதிவண்டியை என்ன விலைக்கு விற்க வேண்டும்? சரியா? ரைட். அப்போ 5% நட்டம்னா எவ்வளோ விற்றுருப்பாரு? 95%க்கு விற்றுருப்பார். எவ்வளவு? 4275. சரி, அப்படியே மாற்றி எழுதிட்டோம்னா 4275. ஓகேவா?
சரி, 95% விற்கிறது எவ்வளவு? 95% விற்கிறது 4275க்கு விற்கிறாரு. நமக்கு 5% லாபம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? 105%க்கு விற்கணும். சரிங்களா? இது எக்ஸ்னா இது ரெண்டே பெருக்கணும், இது ரெண்டே பெருக்கணும்னா என்ன ஆகும்? நமக்கு எக்ஸ் வந்து என்னது? இது ரெண்டையும் பெருக்கிறோம். 4275 இன்ட்டு 105 டிவைடட் பை 95. சரியா? ஓகே, இப்போ பாருங்க. ஓரஞ்சு அஞ்சு, மீதி நாலு 45, ஒம்பத்தஞ்சு 45, ஈரஞ்சு 10, ஓரஞ்சு அஞ்சு 25. சரியா? இப்போ என்னென்னா இது 19ஆல் டிவைட் ஆகிற மாதிரியாக தான் வேல்யூஸ் இருக்கும்னு நம்ம அடிக்கணும். ஒரு 19, ஏன்னா 19ங்கிறது ஒரு பகா எண். ஸோ இது பகா எண்ணோட மடங்காகத்தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஆல்மோஸ்ட் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. பார்க்கலாம், கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு 19 19, ரெண்டு 19 38. சரிங்களா? அப்போ ரெண்டு 19 38, 40 38 போச்சுன்னா மீதி 44, அடுத்து 47 ஆகுது. மறுபடியும் அது ரெண்டு 19 38 ஆகுது. சரி, அப்போ இப்போ என்னது? 9 8 17, 9 மீதி 95 ஆகுது. சரி, அடுத்து 19ல் நான் எதை பெருக்கினா எனக்கு யூனிட் டிஜிட் 5 வரும்னு பாருங்கள். 95 45ன்னு வருதா? அப்போ 5ஆல் நான் பெருக்கி பார்க்குறேன். 95 45 5 மீதி 4, ஓரஞ்சு 5 4 9, 95 வருதா? ஸோ 5. ஸோ 19இன் மடங்காகத்தான் எதாக இருந்தாலும் நமக்கு கொடுத்துருப்பாங்க. சரியா? அப்போ 225 21ஆல் நான் பெருக்கிறேன். பெருங்க. ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு ரெண்டு, ஓரஞ்சு ரெண்டு, ஐநூறு 10, 0 மீதி 1, 2 4 1 5, 2 4. சரியா? 5 2 7 4. அப்போ எவ்வளோக்கு விற்றுப்பாரு? 4725 ரூபாய்க்கு விற்கணும். சரி, இது ஓகே, புரியுதுங்களா? 4275க்கா விற்கிறதுனால 5% நட்டம் ஏற்படுது. அப்போ நட்டம்னா எவ்வளோ விற்றுருப்பாரு? 95%க்கு தான் அவர் விற்பார். எவ்வளோ விற்றுருக்காரு? 95%னா 4275 ரூபாய் விற்றுருக்காரு. நமக்கு 5% லாபம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? 105% லாபம்னா 5 கூட்டிக்கணும். சரி, அப்போ 105%க்கு விற்கிறது எவ்வளோன்னு இந்த ஈக்குவேஷன் போட்டிங்க அப்படின்னா நமக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணாலே நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ 4725ன்றது தான் ஆன்சர். அடுத்து பாருங்க, ஒரு அலைபேசியானது 20% லாபத்தில் விற்கப்படுகிறது. 20% லாபத்தில் 8400க்கு விற்கப்படுகிறது. போன கணக்கில் நம்ம நஷ்டம் நஷ்டமே பார்த்தோம். இப்போ லாபத்தில் விற்கப்படுகிறது எனில் அதன் அடக்க விலை என்ன? எப்போவுமே ஒரு பொருளோட அடக்க விலை என்னவா இருக்கும்? இந்த பொருள் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா இந்த பொருளோட அடக்க விலை நம்ம எதாக இருக்கணும்னா அது 100% வச்சுக்கிறோம். அதோட எத்தனை சதவீதம் லாப நட்டத்தை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். ஸோ அடக்க விலை எப்போவுமே 100%. சரி, 20% லாபம்னா எவ்வளோ கொடுத்துருப்பாரு? 120% விற்றது தான் எவ்வளவு? 8400 ரூபாய். இது ஓகேவா? 20%னா லாபம்னா 120%க்கு. இப்போ நட்டமாக இருந்தால் 80%க்கு நம்ம சொல்லியிருப்போம். சரியா? இப்போ 120%க்கு விற்கிறது 8400 ரூபாய் அப்படின்னா அடக்க விலை எவ்வளோ சொல்லணும்? 100%க்கு பார்க்கணும். சரியா? அவ்வளோதாங்க.
அவ்வளோதான், வேற ஒன்றும் கணக்கில் ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது. சரியா? நம்ம கரெக்டாக கான்செப்ட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸி தான் எல்லாமே. சரி, அப்போ அடக்க விலை கேட்டாங்கன்னா 100% தான் நமக்கு அடக்க விலை. பாருங்க, இது என்னன்னு கேட்குறாங்க. சரியா? நமக்கு இப்போ தெரியும் 8400 எக்ஸ் that is equal இது ரெண்டையும் பெருக்கணும், 8400 இன்ட்டு 100 டிவைட் பை இந்த 120 கீழே வந்து. சரியா? ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சிட்டேன். ஒரு 12 12, 5 12 60, 6 12 72, 7 12 84. நமக்கு வாய்ப்பாடு நல்லா தெரியும். ஸோ 700, இந்த ஒரு ஜீரோ இருக்கா? அப்போ என்னவா இருக்கும்? 7000 ரூபாய்க்கு அதோட அடக்க விலையாக இருக்கும். ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்க. ரைட், கரெக்டாக வந்துருச்சா? அவ்வளோதாங்க, ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை. சரியா? லாபம்னா லாபம் நட்டம் அதை பொறுத்த வரைக்கும் குறித்த விலைனா என்ன, அடக்க விலைனா என்ன, அடக்க விலை வாங்கிலிருந்து விற்ற விலைனா என்ன, இது மூணு கான்செப்ட்டு. அப்புறம் தள்ளுபடி, லாபம் நட்டம், லாப சதவீதம் நட்ட சதவீதம், இதை மட்டும் ஒன்றுக்கு ஒன்று உள்ள தொடர்பை நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே இது சார். நம்ம ஒவ்வொரு கணக்கும் அந்தந்த கணக்கு வரும்பொழுது அதுக்கான ஃபார்முலாஸ் நான் சொல்கிறேன், நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ கணக்கு அதை சொல்கிறதுக்கே ஒரு தனியாக வீடியோ போகிற மாதிரி இருக்கும். ஸோ கணக்கு பேஸில் வரும்போது அந்த ஃபார்முலா பேஸ் வரும்போது நான் அந்த ஃபார்முலா ப்ளஸ் அந்த ஃபார்முலா விட்டு அந்த கணக்கு எப்படி செய்கிறதுன்னு மட்டும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த இது பாருங்கள். சரி, ரைட் பாருங்க. ஒருவர் ஒரு மடிக்கணினியை 12% லாபத்திற்கு விற்றார். மேலும் அது ரூபாய் 1200 கூடுதலாக விற்கப்பட்டிருந்தால் லாபம் 20% இருந்திருக்கும் எனில் அதன் அடக்க விலையை காண்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, எவ்வளோக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை. சரியா? ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் கொடுக்கலாம். 12% லாபத்துக்கு விற்கிறார். சரியா? முதல்ல வந்து 12% லாபத்துக்கு விற்கிறார். சரியா? அடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, 20%க்கு விற்கப்பட்டிருந்தால், அதாவது லாபம் வந்து 20% இருந்துச்சுன்னா அவருக்கு என்ன கிடைச்சிருக்கும்? 1200 ரூபாய் கூடுதலாக கிடைச்சிருக்கும். சரியா? ஸோ அப்போ இந்த கூடுதல் பர்சன்டேஜ் கூடுதல் எவ்வளவு? 8% கூடுதலா? அந்த 8% கூடுதல் தான் 1200 ரூபாய். ஆமாம் தானே? முதல்ல 12% விற்கிறாரு, அவருக்கு 1200 கூடுதலாக கிடைக்கணும்னா என்னது? கூடுதலாக கிடைக்கிறதுனால கிடைக்கும் பொழுது அந்த லாபமானது 20% ஆகும். அப்போ இந்த லாப சதவீதம் எத்தனை இன்க்ரீஸ் ஆகுது? 12லேருந்து 20னா 8% இன்க்ரீஸ் ஆகுது. அந்த 8% இன்க்ரீஸ் ஆகுற அமௌண்ட் தான் அளவு 1200. அப்போ 8% தான் அளவு 1200 ரூபான்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ அடக்குவிலை நமக்கு தெரியும் என்ன? அடக்குவிலை எப்பவுமே 100%. அப்போ 100% எவ்வளோன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிஞ்சிடும். புரியுதா அந்த கான்செப்ட் புரியுதா? 12% லாபம் விற்கிறார். ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்து என்ன சொல்கிறாங்க? 1200 ரூபாய் கூடுதலாக லாபம் கிடச்சிச்சின்னா அந்த லாப சதவீதம் என்னவாகுது? 20% மாறுகிறது. அப்போது இந்த லாபம் 12லேருந்து 20% மாறும்போது எவ்வளோ அதிகரிக்கிறது? 8% அதிகரிக்கும் பொழுது 1200 ரூபாய் கூடுதலாகும். அப்போ 8% தான் 1200 ரூபான்னா நமக்கு அடக்க விலை என்னது? 100%. அவ்வளோதாங்க. போடுங்க போ. 1200 இன்ட்டு 100 டிவைட் பை 8. ஆமாவா? 180ல் 100. சரியா? அடிங்க.
இரண்டு நாங்க எட்டு, மூணாங்க 12. சரிங்களா? ஓரண்டு ரெண்டு, பாஞ்சு ரெண்டு 30, 150. சரி, அப்போ பாருங்க, இந்த 150 அந்த ரெண்டு ஜீரோ சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த பொருளோட அடக்க விலை என்னவாகுது? 15,000 ரூபாயாக மாறுகிறது. புரியுதுங்களா? பாருங்க, 12% லாபம் கிடைக்கும். சரி, ரைட். அடுத்து என்ன சொல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க? 1200 ரூபாய் கூடுதலாக லாபம் கிடைச்சதுன்னா அவர் லாப சதவீதம் என்ன இருக்கும்? 20% மாறுகிறது. அப்போ என்னது? 12லேருந்து 20% லாபம் அதிகரிக்குது, 8% அதிகரிக்குது. அந்த 8% அதிகரிக்கிற மூலமாக எவ்வளோ நமக்கு அதிகரிக்குது? ரூபாய் 1200 ரூபாய் அதிகரிக்கும். அப்போ அந்த 8% 1200 ரூபான்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கேட்குறது இந்த அடக்க விலை எப்பவுமே 100%. சிம்பிளை பண்ணுங்க, ஆன்சர் ஓகேவா? ரைட், அடுத்து பாருங்க. ஒரு எல்இடி குழல் விளக்கின் குறித்த விலை ரூபாய் 5550. கடைக்காரர் அதற்கு 8% தள்ளுபடி வழங்கினார். தள்ளுபடினா என்னது? நட்டம் தான். தள்ளுபடி பண்ணுறாங்கன்னா என்னது? அந்த விலையை வந்து நட்டத்துக்கு விற்கிறான்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ குறித்த விலை மார்க்கெட் ப்ரைஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த குறித்த விலை 550 ரூபாய். சரி, குறித்த விலையிலிருந்து 8% தள்ளுபடி வழங்கினார் எனில் அந்த விளக்கின் விற்பனை விலையை காண்க. அப்போ தள்ளுபடி கொடுத்து விற்கிறாரு. சரிங்களா? அப்போ இங்கே மார்க்கெட் ப்ரைஸ் வந்து அளவு 100% அப்படின்னா அதுக்கு 8% தள்ளுபடி. அப்போ 8% தள்ளுபடி பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுது? 92%க்கு விற்கிறாருன்னு அர்த்தம். ரைட், அதே தான் தள்ளுபடி வழங்கி அந்த விலைக்கு விற்பனை ஆகுது. அப்போ இங்கே வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து என்னது? 100% வந்து 550 ரூபா. சரியா? இதுக்கு தள்ளுபடி 8% கொடுத்தாங்கன்னா இப்போ விற்பனை எத்தனை சதவீதத்துக்கு விற்கிறாரு? 8% போக 92%க்கு விற்கிறாரு. அப்போ இது விற்ற விலை என்னன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? ஸோ இங்கே மார்க்கெட் ப்ரைஸை நம்ம 100% வச்சுக்கிறோம். சரியா? 550. இந்த மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து தள்ளுபடி கொடுக்குறாரு. அப்போ 100%லேருந்து தள்ளுபடி எவ்வளோ கொடுத்தாரு? 8% தள்ளுபடி கொடுத்தாருன்னா 92%க்கு விற்கிறாரு. அப்போ விற்ற விலை தானே கேட்குறாங்க. அவ்வளோதான். பாருங்கள், X that is equal to 550 into 92/100. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சிட்டேன். ஈரஞ்ச 10, பதினோரு அஞ்சு 55. மறுபடியும் ரெண்டாவது அடிங்க. 4 2 8, 6 2 12. ஓகே, ரெண்டு பேருங்க. 6 11 66, மீதி 6, 4 11 44 6 50. அப்போ எவ்வளோ விற்கிறாரு? 506 ரூபாய்க்கு விற்கிறாரு. ஆப்ஷனில் இருக்காங்க பாருங்க. Right, super. 506ங்கிறது ஆப்ஷன். புரியுதுங்களா? அப்போ குறித்த விலை 100% வச்சுக்கிறாங்க. அதுலேருந்து தள்ளுபடி கொடுக்குறாரு. 8% தள்ளுபடி கொடுத்தாரு அப்படின்னா 92%க்கு விற்கிறாரு. விற்பனை தான் கேட்குறாங்க. சிம்பிளே பண்ணுங்க, நமக்கு ஆன்சர் வந்துடும். சரி.
அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மழைக்காலத்தின் போது ஒரு கடைக்காரர் தனது வியாபாரத்தை அதிகரிக்க, சரியா, வியாபாரத்தை அதிகரிக்க என்ன பண்றாரு? மலைச்சட்டி விலையை 1060லிருந்து 901 குறைத்தார். அப்போ எவ்வளோ குறைக்கிறாருன்னு பார்க்கணும். சரிங்களா? எனில் அவர் வழங்கிய தள்ளுபடி சதவீதம் என்ன? சரிங்களா? அவர் வழங்கிய தள்ளுபடி சதவீதம். அப்போ எவ்வளோ தள்ளுபடி கொடுத்துருக்காரு, அது தள்ளுபடி சதவீதம் பார்க்கணும். சரிங்களா? இப்போ எவ்வளவு தள்ளுபடி எவ்வளோ கொடுத்துருக்காரு? 1060 ரூபாயிலிருந்து 901 ரூபாயாக தள்ளுபடி பண்ணுறாரு. அப்போ எவ்வளவு தள்ளுபடி கொடுக்குறான்னு பார்ப்போம். 10ல் 1 போச்சுன்னா 9, மீதி 5, 159 ரூபா தள்ளுபடி கொடுக்குறா. அப்போ 10 1 6, ரைட். சரியா? இப்போ தள்ளுபடி சதவீதம் பார்க்கணும். சரியா? அப்போ 159 எவ்வளோக்கு தள்ளுபடி கொடுக்குறாரு? 1060லேருந்து. சரிங்களா? 1060லேருந்து தள்ளுபடி கொடுத்தாரு அப்படின்னா நம்ம கண்டுபிடிக்கிறோம். சரியா? ஒரு 0 ஒரு 0 அடிச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணலாம் பாருங்க, ஏதாவது அடிக்க முடியுமா? குறைத்தார் எனில் தள்ளுபடி சதவீதம் என்ன? சரி, ரைட்டு, ஒரு நிமிஷம் பார்க்கலாம்.
ஆன் பண்ணிட்டேன்.
சரி பாருங்க, 1060லேருந்து 901 குறைச்சார் சொல்லியிருந்தேன் இல்லையா? சரி ரைட்டு, எவ்வளோ தள்ளுபடி கொடுத்தாருன்னு பார்க்கலாம். 1060லேருந்து 901 குறைக்கிற கழிங்க 9 5 1, அப்போ 159 ரூபாயை தள்ளுபடி கொடுத்துருக்காரு. சரிங்களா? அப்போ தள்ளுபடி சதவீதம் பார்க்குறோம். தள்ளுபடி சதவீதம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? லாப சதவீதம் மாதிரி தான். லாப சதவீதம். அப்போ எவ்வளோ தள்ளுபடி கொடுத்தாங்க, எவ்வளோ தள்ளுபடி கொடுத்தாங்க, அதோட வாங்கிய விலை அல்லது அடக்க விலை என்ன இன்ட்டு 100. சரியா? இதுதான். சரி, தள்ளுபடி சதவீதம் பார்க்குறோம். தள்ளுபடி எவ்வளோ கொடுத்துருக்காரு? 159 ரூபா தள்ளுபடி. எவ்வளோக்கு? 1060க்கு இன்ட்டு 100. சரியா? ஒரு 0 ஒரு 0 அடிச்சிட்டேன். இப்போ ரெண்டால் டிவைட் பண்ணுவோம். ரெண்டால் டிவைட் பண்ணுனா இது எவ்வளோ ஆகுது? 5 2 10, 5 2 10, 3 2 6. சரிங்களா? ஸோ என்னவா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 159/53 இன்ட்டு 5. சரி, இதை அடிக்கலாமா? 53 3ஆல் பெருக்குங்க, 3 3 9, 5 3 12. கரெக்டாக வருதா? அப்போ 3 மடங்கு. சரியா? இப்போ 3 5 பெருக்குனா நமக்கு என்னது தள்ளுபடி சதவீதம்? 15% வந்துடுது. அப்போ தள்ளுபடி சதவீதம் என்னது? 15%. புரியுதுங்களா? 1060 ரூபாயிலிருந்து 901 ரூபாயாக தள்ளுபடி பண்ணுறாரு. சரிங்களா? அப்போ எவ்வளோ தள்ளுபடி பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிறோம். கழிச்சோம்னா இதுதான் நமக்கு தள்ளுபடி. சரிங்களா? சரி, இப்போ தள்ளுபடி சதவீதம் என்ன பண்ணுறது? எவ்வளவுக்கு தள்ளுபடி கொடுத்தாங்க? 1060 ரூபாயிலிருந்து 159 ரூபாய் தள்ளுபடி பண்ணியிருக்காரு. சரி, அப்போ இதுலேருந்து 100 பெருக்கணும் அப்படின்னா நமக்கு சிம்பிளை பண்ணோம்னா எவ்வளோ வருது? 15% தள்ளுபடி கொடுத்துருக்காரு. சரி, அவ்வளோதாங்க. வேற ஒன்றும் பெருசெல்லாம் கணக்கு ரொம்ப பெருசு பண்ணுறது, நம்ம கான்செப்ட் மட்டும் புரிஞ்சால் போதும். அடுத்து பாருங்க, 16% தள்ளுபடியில் வாங்கிய ஒரு தொட்டியின் விலை 210 ரூபாயில் அதன் குறித்த விலை என்ன?
சரி, தள்ளுபடியில் விற்கிறாரு அப்படின்னால நம்ம என்ன சொல்லிட்டோம்? 100% குறித்த ஏதோ குறித்த விலை அல்லது அடக்க விலை ஏதாவது 100% வச்சுக்கோம். அதுலேருந்து தள்ளுபடி கொடுக்குறாங்க அப்படின்னா 16% தள்ளுபடி கொடுத்தாங்கன்னா இது எவ்வளோ இருக்கும்? 84%க்கு விற்கிறாரு. அது எவ்வளவு? 210 ரூபா அப்படின்னா குறித்த விலையை நம்ம 100% வச்சுக்கிறோம். ஸோ இதுதான் கான்செப்ட். தள்ளுபடி கொடுக்குற 16% தள்ளுபடி கொடுத்தாங்க அப்படின்னா எவ்வளவு? 84%க்கு விற்கிறாங்க. அது 210 ரூபா அப்படின்னு. சரியா? இப்போ பாருங்கள், இதோ X that is equal to 210 into 100 divided by 84. சரி, அடிக்கலாமா? அடிங்க. எப்படி? 9 அடிப்போம். ஒரு 9 9 வந்துட்டு 9 27 வருமா? வராது. சரி, அப்போ 3 அடிங்க. 2 3 6, மீதி 2 24, 7 3 21, 3 24. சரியா? 3 அடிக்கிறேன். 2 3 6, மீதி 2 24, 7 3 24. சரி, இது வந்து 7 3 21, 20 ஆகும். சரியா? இப்போ மறுபடியும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்ன பண்ணுறோம்? ரெண்டாவது அடிக்கலாமா? ஏழாவது அடிக்கலாம். 1 7 7 14, 3 7 21, 4 7 28. இது 4 7 28, இது 17 70 ஆகுது. சரியா? Right, okay, super. இப்போ மறுபடியும் அடிக்கிறோம். 1 4 4, 2 4 8, 25 4 100. சரியா? அப்போ 25 இன்ட்டு 10 எவ்வளவு? 250 ரூபாய் அப்படின்னு. அப்போ அதோட குறித்த விலை என்ன? 250. ஆப்ஷனில் இருக்கா பாருங்கள். சூப்பர். சரியா? ஸோ தள்ளுபடி 14% 16% கொடுத்துட்டாங்க அப்படின்னா மீதி எவ்வளவு? 84%க்கு விற்றுருக்காரு. அப்போ இந்த விற்ற விலை 210 ரூபான்னு கொடுத்தாங்க. அதோட குறித்த விலை 100% வச்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ எந்த இடத்துல குறித்த விலை 100% வச்சுக்கணும், அடக்க விலை 100%, அந்த கணக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிட்டே போகணும். சரிங்களா? இப்போ இங்கே குறித்த விலை கேட்டிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி பார்க்கணும். அடுத்த கணக்கு பாருங்க. ஒருவர் தனது வருமானத்திலிருந்து 6% 3000, அப்போ 6% தான் 3000 சேமிக்கிறாங்க. அந்த சேமிக்கிற 3000 வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் சேமிக்கிற? அப்போ சேமிக்கிற 3000 வந்து 6% கொடுத்தாங்க. அப்போ சேமிக்கிற அந்த 3000 அப்படின்ற தொகை அவரோட வருமானத்தில் 6% கொடுத்துருக்காங்க. அப்போ வருமானம் எவ்வளோ இருக்கும்? 100% இருக்கும். சரிங்களா? அப்போ வருமானம் எவ்வளவு? 100%. அப்போ 6% எவ்வளவு? 3000 அப்படின்னா 100% எவ்வளோன்னு பார்க்குறோம். சரிங்களா? பாருங்க. அப்போ எக்ஸ் என்ன எவ்வளோ வருமானம் எவ்வளோ பார்க்குறோம். 3000 இன்ட்டு 100 பை 6. சரிங்களா? ஓர் ஆறு ஆறு, ஐயாறு 30, 500 ஆகுது. இப்போ பெருக்கணும் அப்படின்னா ஆகுது? 50,000 ஆகுது. இருக்கா? Right, super. புரியுதுங்களா? வருமானத்திலிருந்து 6% ரூபாய் 3000 சேமிக்கிறார். அப்போ அந்த 3000ங்கிற அமௌண்ட்டு அவரோட வருமானத்தில் 6%. அப்போ வர வருமானம் 100% பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வாங்க இன்றைக்கான லாஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு வணிகர் தனது பொருளை 20% நட்டத்தில் விற்றார். சரியா? 20% நட்டத்தில் விற்றார். அவரது விற்பனை விலை 100 ரூபாய் அதிகரித்தால் 5% லாபம் இருந்திருக்கும். பொருளின் அடக்க விலை என்ன? சரியா? இப்போ ஒரு வணிகர் ஒரு பொருளை 20% நட்டத்தில் விற்றார். அப்போ விற்ற விலை தெரியாது எவ்வளவு? அப்போ 20% நட்டத்தில் விற்றார்னா 80% விற்கிறார். 80% விற்ற விலை என்னது? எக்ஸ் பை 100. அப்போ அடக்க விலை எக்ஸ்னு வச்சுக்கிறோம். அதில் 80%, அதாவது 20% நட்டம்னா 80% விற்கிறார். சரியா? 100 ரூபாய் கிடைக்குதுன்னா லாபம் 5% இருக்கும். அப்போ என்னது? 105%க்கு விற்கிறார். அப்போ எக்ஸ் பை 100க்கு விற்கிறாரு. ரெண்டையும் கழிச்சோம்னா எனக்கு நமக்கு லாபம் எவ்வளவு? 100 ரூபாய் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? இந்த ஈக்குவேஷன் மட்டும் ஃபார்ம் பண்ணணும். 5% லாபம் இருந்திருக்கும். எப்போ? விற்பனை விலை 100 ரூபாய் அதிகரித்தால். சரியா? விற்பனை விலை 100 ரூபாய் அதிகரிச்சுன்னா அவருக்கு 100 ரூபாய் லாபம். அப்போ ரெண்டையுமே நம்ம மைனஸ் பண்ணோம், அந்த லாபம் தான் கிடைக்க போகுது. சரிங்களா? அப்போது 20% நட்டம் விற்கிறார். அப்போ அவரோட அடக்க விலை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அதில் 20% நட்டம்னா எவ்வளவு? 80% விற்கிறார். சரி, இது ஒன்று. அடுத்து இன்னொரு பாட்டு என்ன கொடுக்குறாங்க? அவர் விற்பனை 100 ரூபாய் அதிகரித்தாலும் 5% லாபம். அப்போ இது ஒரு விற்பனை விலை, அது ஒரு விற்பனை விலை. அப்போ 5% லாபம்னா 105% விற்றுருக்காரு, இது 80% விற்றுருக்காரு. இப்போ ரெண்டுக்கும் விற்றுருந்தாங்கன்னா மைனஸ் பண்ணோம்னா அந்த லாபம் எவ்வளோ கிடைக்குது? 100 ரூபாய் எதிர்க்கிறாங்களா? இதுதான் ஈக்குவேஷன். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், 100 வந்து எல்சிஎம் எடுத்துட்டேன் அப்படின்னா 105x minus 80x that is equal to 100. 105 80 போச்சுன்னா எவ்வளவு? இங்கிட்ட ஒரு 20, அங்கிட்ட ஒரு 5, 25x that is equal to 100 into 100. So அப்போ ஒரு 25 25, 4 25 100. அப்போ என்னது விற்ற விலை, அதாவது சாரி அடக்க விலை என்னவா இருக்கும்? 400 ரூபாயாக இருக்கும். புரிகிறதா? அவ்வளோதான், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. 20% நடத்தி விற்கிறாரு, அதே மாதிரி 105% லாபத்துக்கு விற்கிறார். 105% லாபத்துக்கு விற்கும் பொழுது அவருக்கு என்னது? 100 ரூபாய் அதிகரிக்கிறார். அப்போ ரெண்டு விற்பனை விலையை நான் கழிச்சேன் அப்படின்னா அந்த லாபம் அதிகரித்த லாபம் எனக்கு கிடச்சிருமா? அதுதான். சரி, இந்த ஈக்குவேஷன் மட்டும் சிம்பிளை பண்ணிங்கன்னா 400 ரூபாய் அப்படின்றது நமக்கு கிடச்சிரும். ஸோ இன்றைக்கி நம்ம லாபம் நட்டம் அப்படின்ற பகுதியை பார்த்தாச்சு. இன்னும் 2-3 பகுதி பார்க்கலாம். ஸோ லாபம் நட்டத்துலேருந்து நமக்கு மேக்ஸிமம் 4லேருந்து 5 கொஸ்டின் மேலே கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். இது சிம்பிளான கொஸ்டின் தான் இன்றைக்கி. சரிங்களா? இன்னும் கொஞ்சம் ட்விஸ்டான கொஸ்டின்லாம் அடுத்தடுத்து வர கிளாஸ்லாம் உங்களுக்கு நடத்துகிறேன். சரி, இன்னும் உங்களுக்கு எப்படி அப்படின்ற டாபிக் வைஸாகவே நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே நடத்தியாச்சு. டைம் அண்ட் ஸ்பீடு மட்டும் நடத்தலை, ப்ளஸ் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நடத்தலை. இது போக ஏஜஸ் என்னென்ன டாப்பிக்லேருந்து வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட இதுக்கு முன்னால வீடியோஸ் எல்லாமே நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதில் போய் பாருங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.